Want to wear the cross, but they don't want to bear the cross. ஐயா, ஊழியம் தலைவர்களுக்கு இது வந்து பதவி அல்ல, பொறுப்பு. புரியல? ஒரு தலைவராக இருக்கிறது பதவி அல்ல. ஒன்று சொன்னால் வருத்தப்பட மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். சொல்லி சொல்லி சொல்லினே இருக்கிறேன். எனக்கு ஒரு கல்யாண நோட்டீஸ் பார்த்தேன். ஒரு பாஸ்டருடைய கல்யாணம். அதில் போட்டிருக்கிறார், அதில் தலைவர், இதில் செயலாளர், இதில் பொருளாளர், இதில் உபத்தலைவர், இதில் வந்து அந்த என்னது கூட்டுத் தலைவர், ஃபுல்லாக இதில் கல்யாண நோட்டீஸ் அவர் பேர் போட்டு எப்படி பார்க்குறீங்க? அவருடைய பதவி அதில் தலைவரா, இதில் செயலரா, எஸ்பிஸா, என்னென்னோ போட்டிருக்குது. அதில் ஊரில் இருக்கிற எல்லா சினாட்லையும் அவர் இருக்கிறார். அதிகப்படியான அறிமுகம் ரொம்ப ஆபத்தியா. ஒன்றை செய்யுங்கள், அந்த ஒன்றை மட்டும் செய்யுங்கள். புரியுதா உங்களுக்கு? ஒன்றை செய்யுங்கள். திரும்ப சொல்லுமே, பாஸ்டர் பிராங்க்லின் இப்போ வந்து அவரை தலைவராக்கிடலாம் சினாடுக்கு. ஏன்னா அவர் அடிக்கடி செக் எழுதுவார். செக் எழுதுறதுக்காக அவர் தலைவர் அல்ல. அவர் He robs his time, he robs his potential, he robs his energy, he robs his vision. தரிசனத்தை திருடுகிறது, என் நேரத்தை திருடுகிறது, என் உழைப்பை திருடுகிறது, என் அபிஷேகத்தை திருடுகிறது. எனக்கு தேவையில்லையே ஐயா. நம்புறேன். இது is ஓகேயா? Is it okay? Is a controversial? நீங்கள் பார்க்கறத பார்த்தா பயமாக்குது. இல்லை, கண்ணாடி போட்டிருக்கீங்களா தெரியல எனக்கு. ஆமேன் சொல்லுங்க. இப்பொழுது என் பார்வையிலே ஒன்றுமில்லாதது போல. ஆமேன் சொல்ல மாட்டீங்களா? சொல்லுங்க. நான் எது சொல்லுங்க. இன்றைக்கு என் அதாவது கண்களை மூடி, தேவனே நீ பார்க்கிற ஒன்றை நான் பார்க்க எனக்கு உதவி செய்யும். சத்தமா சொல்லுங்க. ஆகார் விஷயத்துல அவள் கண்களை திறந்தார். அங்கே ஒரு துறவர். உங்களுக்கு தெரியுமா, வனாந்திரத்திலே துறவு இருப்பது ரொம்ப முடியாத ஒண்ணு. வனாந்திரத்திலே ஒரு துறவு இருப்பது என்பது ஐயா, அது ஏற்கனவே பார்த்துருந்தான் அவன் ஏன் அழறா? ஏற்கனவே பார்த்துருந்தான், அவன் அழ வேண்டிய அவசியமே இல்லையே. அப்படியா? நான் திரும்ப சொல்லுகிறேன், எனக்கு தெரியாது, அவருக்கு தெரியும். இல்லை சொல்லுங்க, எனக்கு தெரியல, ஜனங்க தெரியல, ஆத்துமாக்கள் தெரியல, கட்டடங்கள் தெரியல, வாழ்க்கை தெரியல, உயர்வு தெரியல, ஆனா தேவன் பார்த்திருக்கிறார். ஆமென் சொல்லுங்க. இப்பொழுது உங்கள் பார்வையில் எப்படி இருக்கிறது? சத்தமா சொல்லுங்க. ஒன்றுமில்லாத போல் இருக்கிறது. ஆனால் அடுத்த வார்த்தை சொல்ற பாருங்க. நாலாம் வசனம், நாலாம் வசனம் சத்தமா சொல்லுங்க. அந்த முதல் வார்த்தை மட்டும் சொல்லுங்க. ஆனாலும் சொல்லுங்க, ஒன்றுமில்லை. இல்லனோ, ஆனாலும் ஜனங்கள் இல்லை, ஆனாலும் நான் சொல்ற மட்டும் சொல்லுங்க. ஆனாலும் சொல்லுங்க. ஜனங்கள் இல்லை, கட்டடங்கள் இல்லை, வாகனங்கள்.